ஒவ்வொரு வருஷமும் குடும்பத்தோடு இணைந்து பொங்கல், தீபாவளி போன்ற பண்டிகைகளை கொண்டாடலாம் என்ற எண்ணத்தில் பொதுமக்கள் ஊருக்கு செல்வார்கள். மக்களோட சூழலை சாதகப்படுத்திக் கொண்டு ஆம்னி பேருந்துகள் கட்டணம் பல மடங்கா உயர்த்தப்படுறதும், இதனால ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறதும், அதை திமுக அரசு வேடிக்கை பார்க்கறதும் தொடர் கதையாகி வருது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தங்கள் சொந்த ஊர்களுக்கு 12ஆம் தேதியிலிருந்து பேருந்துகளில் பயணம் செய்ய பொதுமக்கள் திட்டமிட்டுள்ளார்கள். இந்த நிலையில் ஊதிய குழு பேச்சுவார்த்தை, ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு ஆகியவற்றை வலியுறுத்தி காலவரையறையற்ற வேலை நிறுத்தத்தை அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் தற்போது மேற்கொண்டிருக்காங்க. இந்த வேலை நிறுத்தம் காரணமாக நேற்று 60% பேருந்துகள் இயங்காததால் தற்போதே ரூபாய் 500 முதல் 700 வரை கூடுதல் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கு. இப்படியே வேலை நிறுத்தம் நீடித்தால் விமான கட்டணத்தை விட பேருந்து கட்டணம் உயர்ந்துவிடும். அரசு போக்குவரத்து கழகங்களில் பணிபுரியும் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாத திமுக அரசுக்கு கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு நம்ம OPS ஐயா. மக்களின் அச்சத்தினை போக்கும் வகையில் போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கைகளுக்கு மதிப்பளித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களை அழைத்து பேசி வேலை நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்க வேணும்னு தமிழ்நாடு முதலமைச்சரை ஐயா OPS வலியுறுத்தியிருக்காரு.